அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்துகின்றது, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், ஊடக ஒடுக்குமுறை தொடர்பில் அரசாங்கத்திற்கு விசேட தேவையொன்று ஏற்பட்டுள்ளது. ஆட்சியை பொறுப்பேற்று மூன்று மாதங்களுக்குள் பல சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசாங்க பேச்சாளரால் பத்திரிகைகளின் பெயர் குறிப்பிடப்பட்டு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளை கடுமையாக எதிர்க்கின்றோம். நல்லாட்சி அரசாங்கத்திலும் ஊடகங்கள் அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தன. ஆனால் நாம் அவற்றை அச்சுறுத்தவில்லை. ஊடகங்கள் முன்வைக்கும் விமர்சனங்களில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். அதனை விடுத்து ஊடகங்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதை அனுமதிக்க முடியாது. மாறாக பிழையான அல்லது போலி செய்திகள் வெளியிடப்பட்டால் அதற்கெதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.